ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து அக்டோபர் 25, 2025. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நாக சதுர்த்தி, அதுக்கு தான் கிளம்பி போயிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து வீடு கிட்டவே தான் இருக்குது. நம்ம முருகனோட தெப்ப குளத்துக்கிட்ட தான் நம்ம நாக சதுர்த்தி சாமி கும்பிடுவோம். வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ன்றதுனால அப்படியே நடந்து ஜாலியா போயிட்டு இருக்கிறோம். நைட்டெல்லாம் நல்ல மழை, நல்லா சில்லுன்னு கிளைமேட்டு செம்மையா இருக்குது. எப்பயுமே வந்து நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற நாய்ங்கெல்லாம் நம்ம வெளியே எங்கேயாவது போனோம்னா கூடவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் நாங்க சிரிச்சு பேசிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அப்படி இந்த லாஸ்ட் கார்னர் வரையும் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போவோம். அதே மாதிரி எங்கேயாவது வெளியே இருந்து உள்ள வந்தோம்னாலும் அப்படியே ஓடி வந்து வீட்டு உள்ள ஏறின பிறகுதான் அது வேலையை பார்க்கும். அந்த மாதிரி வந்து அதை தான் பேசிட்டு வந்துட்டு இருக்கிறோம். நல்லா ஒரு மாதிரி கிரீனா ஆயிருச்சு இந்த மழைக்கு. எல்லா இடமே வந்து புல்லுங்க செடிங்க நிறைய வந்திருக்குது. எவ்வளவு புதிரா இருக்குது பாருங்க. இந்த இடத்துல வந்து நம்ம சாமி கும்பிடுவோம். இந்த இடம் பாத்தீங்கன்னா திருத்தணி முருகன் கோயில் தெப்பக்குளம் கிட்ட நிறைய பேர் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல வந்து அப்படியே பக்கத்துல பக்கத்துல லைனா வந்து நாக சிலைங்க எல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல கும்பிடுறாங்க. இந்த இப்ப கும்பிடுற இடம் வந்து ரொம்ப முன்னாடி நாள்ல வந்து மரம், பெரிய மரம் இருந்து அதுக்கு பக்கத்துல புத்து இருந்திருக்குது. நிறைய பேர் வந்து இந்த இடத்துல பண்ணுவாங்க. சரி நம்மளும் அங்கேயே பண்ணலாம்னு ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சு அங்கேயே தான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே போன வருஷம் நாக சதுர்த்தி இதுல வந்து அதோட ஸ்டோரி சொல்லியிருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப வந்து நம்ம சாமி கும்பிட்டாச்சு. என்னன்னா வந்து இந்த மழைக்கு ரொம்ப செடிங்கெல்லாம் வளர்ந்துருக்குதா, ஒரு 4 பேர் நின்னு சாமி கும்பிட முடியல. போன வருஷமே நினைச்சேன் அதுக்கு முன்னாடி நாள் நம்ம அந்த இடம் கொஞ்சம் மண்வெட்டி எடுத்துட்டு போய் சரி பண்ணணும்னு. ஆனா இந்த வருஷம் பாருங்க மறந்துட்டேன். போயிட்டே இருக்கும்போது அடாடா மறந்துட்டுமே, போன வருஷம் சொல்லி இருந்தோம் அதே மாதிரி பண்ணிருக்கலாமே அப்படின்னு நினைச்சோம். கால் நிக்கவே பயமா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த புல்லு அதெல்லாம் இருக்குதா, பூச்சி ஏதாவது இருக்குமோன்னு பயமாவே இருந்தது. ஒரு 2 பேருக்கு மேல அங்க நிக்க முடியல. அதால வந்து கொஞ்ச நேரம் நின்னு நின்னு சாமி கும்பிடுற மாதிரி இருந்தது. அது வரையும் அவ்வளவா கூட்டம் இல்லை. இன்னும் நேரம் ஆக ஆக வந்து ஆளுங்க நிறைய பேர் வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் சிரமமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா மழை ஊத்து ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 நாள் ஒரு நாள் தொடர்ந்து மழை, ஒரு நாளே போதும், தொடர்ந்து மழை பெஞ்சதுன்னா இந்த மாதிரி ஊத்து தண்ணி வந்துட்டே இருக்கும். எப்படி போகுது பாருங்க. இன்னும் பேஞ்சிட்டே இருந்தா இன்னும் அதிகமான தண்ணி போகும் இந்த இடத்துல. அததான் இப்படி காட்டிட்டு இருக்கிறோம். அப்படியே அந்த ஊத்து வந்து ரொம்ப நாள் அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் அடங்குமே. நல்லா வெயில் காஞ்சி ஒரு மாசம் 2 மாசம் எல்லாம் கூட அந்த மாதிரி தண்ணி போயிருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது மறுநாள் 26 அக்டோபர் இன்னைக்கு அப்பா வந்து தீபாவளி கழிச்சு இந்த நோன்பு பலகாரம் எல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி வந்து வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க.
நான் அப்பதான் வந்து குளிச்சுட்டு வந்தேன். அதுக்காக வந்து சரி பொட்டுலாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்கிடலாம் அப்படின்ட்டு பேசிட்டே நான் அப்படி பவுடர் அடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அப்பா எல்லாம் எடுத்து தட்டுல வச்சிருந்தாரு. நாங்க கிளம்புறதுக்குள்ள நோன்பு பலகாரம் எத்தனை பேருக்கு இந்த பழக்கம் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நோன்பு முடிஞ்சதும் வந்து அடுத்த நாள்ல இருந்தே கொடுக்க ஆரம்பிப்பாங்க பொண்ணுங்களுக்கு. நாத்தனார் அந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு கொடுக்கறது ஒரு இது. அது ஒரு சில ஃப்ரெண்டுங்க எனக்கே கூட இருக்கிறாங்க. தை மாசம் பொங்கல் டைம்ல வந்து சீர்வரிசை கொடுப்பாங்க. எத்தனையோ பழக்கம் ஒவ்வொரு இடத்துல எல்லாம் அப்படின்னு நினைப்பேன் நமக்கு இந்த மாதிரி தீபாவளி கழிச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்பா கிட்ட வாங்கிட்டோம். கௌசிக்கும் வந்து அப்பா பேத்தின்றதுனால பேத்திக்கு இந்த மாதிரி அந்த பொண்ணு ஸ்தானத்துல அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் கௌசிக்கும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வாங்கிட்டு எடுத்துட்டு போய் பூஜை ரூம்ல வச்சிருந்தோம். இது வந்து குட்டி குட்டியா 2 வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து வீடியோ எதுவும் இல்லை. சரி அப்பா வந்தது இன்னைக்கு விழாவோட சேர்க்கலாம்னு நினைச்சு எடுத்தேன். ஆனா வந்து ஓடிருச்சு ஏதோ ஒரு வேலையா. சரி இது வரையும் இது பண்ணிட்டு நேத்திக்கு வீடியோவும் சேர்த்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். அப்பா வந்து வேலை ஏதோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு கிளம்புனாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டி வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னடா இதுல இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நம்ம அப்பாவாகட்டும் யாருமே வந்து நம்ம சொந்த பந்தங்க நம்ம வீட்டுக்கு வந்தாலே வந்து ஒரு குதூகலம் தானே. அதுவும் பெத்தவங்க வந்தாங்கன்னா சொல்லவே முடியாது. அந்த மாதிரி ஒரு பூரிப்பு தான். அது இல்லாம வந்து ஒரு சீர் பண்ணும்போது அதை நம்ம வெளியே சொல்லணும் என்னோட இது. அதாலதான் இதை போட்ட குட்டி வீடியோவா.